வணக்கம். ஒரு கைதிக்கு வந்து தூக்கு தண்டனை நிச்சயமாகுதுங்களாம். அது வந்து அடுத்த நாள்னு சொல்லிடுறாங்களாம். அப்போ வந்து அந்த காவலாளர்கள் கிட்ட வந்து சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து நெருங்கி பேசுனாங்களாம். அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சாம். அடுத்த நாள் அவருடைய தூக்கு தண்டனை அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு விஷமுள்ள ஒரு நாகப்பாம்பை கொண்டு வந்து அந்த மேஜையில வச்சாங்களாம். அந்த கைதியுடைய கண்ணை கட்டினாங்களாம். தூக்கு தண்டனைக்கு பதிலா இந்த நாகப்பாம்பு கொத்தி தான் நீ சாக போறன்ட்டு அந்த கைதி காதுபட பேச ஆரம்பிச்சாங்களாம். இந்த கைதிக்கு ரொம்ப பகீர்னு போயிடுச்சு, ரொம்ப மனக்கவலையாயிடுச்சு, பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களாம். அந்த நாகப்பாம்பால் அந்த கைதியை சாகடிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணலங்க. இது ஆராய்ச்சியாளர்கள்னால ஒரு சின்ன குண்டூசி வச்சு ரெண்டு குத்து குத்துனாங்களாம். அந்த கைதிக்கு தான் கண்ணு கட்டி இருக்கு இல்லைங்களா, அவர் வந்து பாம்பு தான் குத்திடுச்சுன்னு சொல்லிட்டு துடி துடிச்சு இறந்து போயிட்டாருங்களாம். உடனே அந்த கைதியோடைய உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு எடுத்துட்டு போனாங்களாம். அந்த பிரேத பரிசோதனையில என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த கைதியுடைய உடல்ல வந்து நாகப்பாம்பை விட கொடுமையான ஒரு விஷயம் இருந்திருக்கு, அதனாலதான் அவர் இறந்துருக்கிறாருன்ட்டு வந்துச்சுங்களாம். ஆனா அவர் உடம்புல வந்து எந்த விஷமும் கிடையாதுங்க. அவர் மனசு தான் எதிர்மறை எண்ணங்கள் வந்து தூண்டிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம நம்ம எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தாங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். சில நேரத்துல எதிர்மறை எண்ணங்கள் நிறைய நிறைக்க நினைக்க நம்ம உடம்புல வியாதிகள் ஜாஸ்தியாகும். நம்ம உடம்புல சுரக்கிற ஹார்மோனங்கள் கூட விஷத்தன்மையாக்குங்க. இந்த கைதியோட கதையில அதை தான் நடந்துச்சு. இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையுங்க. நல்விடியல். வணக்கம்.